Pratap, wow, what a surprise! நீ எங்க இங்க? ஊருக்கு வந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல என்ற ஸ்னேகா தன் முன்னே நின்றிருந்த நபரிடம் நெருக்கமாக பேசி சிரித்துக் கொண்டிருந்தாள். ஆறடி உயரத்தில் கோட் சூட் அணிந்து பார்த்தாலே பெரிய இடத்து பையன் என்று தெரிந்துவிடும் அளவிற்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை காஸ்ட்லியான பொருட்கள் மட்டுமே அவனிடம் இருந்தது. அடிக்கடி பிரதாப் என்று ஸ்னேகா பேசும்போது கேட்டதில் அவன் பெயர் பிரதாபாக இருக்கும் என்று சூர்யா நினைத்தான். நெடுநாட்கள் பழகியவர்கள் போல ஸ்னேகாவும் பிரதாப்பும் சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை பிரீத்தியும் சூர்யாவும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். வெரி சாரி டியர், சடனா ஊருக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ அப்பாவோட பிசினஸை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நீ நிக்கிற ரெஸ்டாரண்ட் யாரோடது தெரியுமா? ஐயாவோடது தான் என்ற பிரதாப் தன்னுடைய சட்டை காலரை தூக்கி விட்டு கொண்டு பெருமையாக ஸ்னேகாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஸ்னேகா ஃபாரினில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதே யூனிவர்சிட்டியில் தான் பிரதாபும் படித்தான். அவசரமாக அவனது அப்பா இந்தியாவுக்கு வர சொல்ல தன்னுடைய படிப்பை பாதியிலேயே முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினான். பிரீத்தியையே உற்று பார்த்து கொண்டிருந்த பிரதாபை கவனித்த ஸ்னேகா பிரீத்தியை அவனுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். என்ன பாக்குற? நான் அடிக்கடி உன்கிட்ட சொல்லுவேன்ல, எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இந்தியால இருக்கான்னு, அது இவ தான், my best friend பிரீத்தி என்று ஸ்னேகா பிரீத்தியை கட்டிப்பிடித்துக் கொண்டு கூறினாள். அனைவர் முன்னில் ஸ்னேகா கட்டிப்பிடிக்க சங்கடத்தில் மெதுவாக அவளிடமிருந்து விலகினாள் பிரீத்தி. அப்பொழுது பிரதாப் வேகமாக பிரீத்திக்கு ஹலோ சொல்ல தன் கைகளை நீட்டினான். ஆனால் பிரீத்தி தன்னுடைய கைகளை வேறு ஒருவன் தொடுவதை கூட அனுமதிக்கவில்லை. சட்டென்று தன் இரு கைகளையும் கூப்பி வணக்கம் என்று சொன்னாள். இதை எதிர்பார்க்காத பிரதாப் சட்டென்று தன்னுடைய கைகளை தன் தலைமுடியை சரி செய்வது போல சமாளித்தான். இந்தியா வரதா இருந்தா எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணிருக்கலாம்ல, நானே வந்து பிக்கப் பண்ணிருப்பேன். பிரீத்தி மேடமும் இவ்ளோ தூரம் அவங்க டிரைவர் கூட வந்திருக்க தேவையே இருந்திருக்காது என்று பிரதாப் பிரீத்தியின் பின்னால் நின்றிருந்த சூர்யாவை டிரைவர் என்று சுட்டிக்காட்டினார். இதை கேட்ட பிரீத்திக்கு கோபமாக வந்தது. பிரீத்தி ஏதோ பேச வருவதற்குள் சூர்யா அவள் கையை பிடித்துக்கொண்டு வேண்டாம் என்பது போல தலையை ஆட்டினான். என்ன பெரிய ஹோட்டலுக்கு முதலாளி, புக் பண்ண பிரைவேட் ரூம் கூட எங்களுக்கு கிடைக்கல என்று சோகமாக தன் முகத்தை வைத்துக் கொண்டாள் ஸ்னேகா. உடனே மேனேஜரை அழைத்து பேசிய பிரதாப் அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒரு பிரைவேட் கேபினை அரேஞ்ச் செய்தான். If you don't mind, நாங்களும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமா என்ற பிரதாப் தன் அருகே நின்றிருந்த நண்பன் இன்பா தோளின் மீது கை போட்டுக்கொண்டு ஸ்னேகாவிடம் கேட்டான். இதை கேட்ட பிரீத்தி சூர்யாவிடம் வேண்டாம் என்பது போல சைகை காட்டினாள். ஸ்னேகாவின் பின்னால் நின்று கொண்டிருந்த பிரீத்தி வேண்டாம் என்று சொல்லி மெதுவாக அவள் காதில் மட்டும் கேட்கும்படி பேசினாள். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ஸ்னேகா அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட கேபினுக்கு பிரதாபுடன் சேர்ந்து கொண்டு நடந்து சென்றாள். பின் இருவரும் ஸ்னேகாவை பின்தொடர்ந்து பிரைவேட் கேபினுக்குள் நுழைந்தனர். பிரீத்தி அருகே அமர்ந்திருந்த சூர்யாவை பார்த்த பிரதாப் சிரித்துக்கொண்டே ஸ்னேகாவிடம் இவர்கள் யார் என்று மீண்டும் கேட்டான். நான் அப்பவே சொன்னேன் தானே, இது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிரீத்தி என்ற ஸ்னேகா சூர்யா அந்த இடத்தில் இருப்பது போலேயே காட்டிக்கொள்ளவில்லை. ஸ்னேகாவின் அருகில் அமர்ந்திருந்த பிரீத்தி அவளின் தொடையை ஒரு தட்டு தட்டி சூர்யாவை பற்றி சொல்லென்றாள். ஆனால் ஸ்னேகாவின் மனதில் பிரதாபை வைத்து சூர்யாவை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. ஒரு நிமிடம் பிரீத்தியை உற்று பார்த்த பிரதாப், தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒன்னு கேக்கட்டா? ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ப்ராஜெக்டை இப்போ எடுத்து பண்ற அந்த பிரீத்தி தானே நீங்க? Am I right? என்று பிரதாப் கேட்டு முடிக்க சந்தோஷத்தில் ஸ்னேகாவும் ஆமாம் அதே பிரீத்தி தான் என கத்தினாள். சந்தோஷமாக மீண்டும் ஒரு முறை பிரீத்தியிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். பின் அவனுடன் வந்த நண்பன் இன்பாவையும் அறிமுகப்படுத்தினான். இன்பாவின் தந்தை கோயம்புத்தூரில் பல இடங்களில் நகைக்கடை ஷோரூம் வைத்துள்ளார். பிரதாபிற்கு சலித்தவன் அல்ல என்பது போல் அவனும் தன்னுடைய சொத்துக்களை பற்றி பெருமை பேசிக் கொண்டிருந்தான். அப்புறம் நீங்க உங்களை பத்தி சொல்லவே இல்ல என சூர்யாவை பார்த்து பிரதாப் கேட்டான். தன்னுடைய பெயர் சூர்யா என்று மட்டும் சொன்னவன் வேறு எதையும் அவனிடம் பேசிக்கொள்ளவில்லை. இந்த ஊரே கூறும் அந்த உதவாக்கரை பிரீத்தியின் புருஷன் இவன்தானா என்று நினைத்த பிரதாப் மனதிற்குள் சிரித்துக் கொண்டான். வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதா கேள்விப்பட்டோம். எந்த வேலைக்கும் போகாம பொண்டாட்டியோட காசுல ஜாலியா சாப்பிடுறது ஒரு தனி சுகம்தானே. எங்களுக்கும் பிரீத்தி மாதிரி ஒரு லைஃப் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும் என்று பிரதாப் சிரித்துக்கொண்டே சூர்யாவை பார்த்து பேச அவனோடு ஸ்னேகாவும் இன்பாவும் சேர்ந்து கொண்டு சிரிக்க ஆரம்பித்தனர். போதும் நிறுத்துங்க என்ற ஒரு குரல் கேட்டதும் அவர்களுடைய சிரிப்பு அடங்கியது. பிரீத்தி கோபத்தில் அவர்களை பார்த்து கத்துவாள் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. இதுல என்ன இருக்கு, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது எனக்கொன்னும் கேவலமா தெரியல என்ற சூர்யா பிரீத்தியின் கையை பிடித்துக்கொண்டு பிரதாபை பார்த்து பேசினான். பிரீத்தியின் கைகளை லேசாக தட்டிக்கொண்டே அவள் காதில் மட்டும் கேட்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். இவ்வாறு சூர்யா கூறிய பின் பிரீத்தி மேலும் எதுவும் பேசாமல் அமைதியானாள். சாரி பிரதர், உங்களை அசிங்கப்படுத்தணும்னு இதெல்லாம் கேட்கல என்று கூறிய பிரதாப், ஏ இன்பா, புதுசா இன்னொரு பிரான்ச் ஜுவல் ஷாப் ஓபன் பண்ண போறதா சொன்னதானே, அதுக்கு ஆள் தேவைப்பட்டா சூர்யாவை கூட நீ எடுத்துக்கலாம். அவர் வீட்டுல சும்மா தான் இருக்காரு. ஐ மீன் கண்டிப்பா உன் கடைக்கு தேவைப்படுவார்னு சொல்ல வந்தேன் என்று சூர்யாவின் மீது அக்கறை உள்ளது போல பிரதாப் பேசினான். இதை கேட்ட இன்பாவின் முகம் சிரிப்பில் குலுங்கியது. நான் ஓபன் பண்ண போற ஜுவல் ஷாப்க்கு ஆளுங்க கண்டிப்பா தேவைப்படுவாங்க. நிச்சயமா சூர்யாவை சேர்த்துக்கிறேன். மத்தவங்கள விட பத்து பர்சன்ட் அதிகமாவே சம்பளம் தரேன் என்று இன்பா சிரித்தான். சூர்யா, நல்ல ஆஃபர், பேசாம அக்செப்ட் பண்ணிக்கோ. இந்த மாதிரி பெரிய பெரிய மனுஷங்களோட ஆஃபர் எல்லாம் உன் லைஃப்ல ஒரு தடவை தான் கிடைக்கும் என்றாள் ஸ்னேகா. சாரி, உங்களோட ஆஃபர் எல்லாம் மனசுக்கு குளிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் ஏத்துக்கிற நிலைமையில நான் இல்ல. எப்பவும் ரவிக்குமார் சாரோட பிஏவா இருக்கிறதுல தான் எனக்கு பெருமை என்று சூர்யா வேறு கூறிவிட்டு மௌனமாகவே அமர்ந்தான். இதுதான் சமயம் என்று சூர்யாவை சீண்டிக் கொண்டே இருந்தாள் ஸ்னேகா. சூர்யா சொன்ன ஒரு வார்த்தைக்காக இத்தனை நேரம் பிரீத்தி அமைதியாக இருந்தாள். ஆனால் தன்னுடைய கண் முன்னே சூர்யாவை மேலும் மேலும் அசிங்கப்படுத்திக் கொண்டிருப்பதை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன் எதிரே இருந்த ஸ்பூனை தட்டிவிட்டு, போதும் நிறுத்துங்க, இனி யாரும் சூர்யாவை பத்தி பேசாதீங்க என்ற பிரீத்தி வேறு எதுவும் பேசாமல் அவள் முன்னே இருந்த தட்டை பார்த்து முறைத்தபடி அமர்ந்திருந்தாள். பிரீத்தி அப்படி கோவப்பட்டது ஸ்னேகாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. சாரி பிரீத்தி, ஒரு அக்கறையில தான் என்று பிரதாப் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே ஸ்னேகா எழுந்து நின்றாள்.
இங்க எங்க டாய்லெட் இருக்கு என்று ஸ்னேகா கேட்க பிரதாப் தன்னுடைய கையை வலது பக்கம் காட்டினான். அந்த ரூம் சிறிது நேரத்தில் அமைதியாக மாறியது. யாரும் யாருடனும் பேசாமல் அமைதியாக அமர்ந்தனர். பாத்ரூம் சென்ற ஸ்னேகா பிரீத்தியை தப்பு கணக்கு போட்டுவிட்டோம் என்று நினைத்தாள். பிரீத்தி உண்மையாகவே சூர்யாவை காதலிக்கிறாள் என்று அவளுக்கு புரிந்தது. அப்பொழுது அதே பாத்ரூம் உள்ளே வழுக்கை தலையுடன் கழுத்து நிறைய கோல்டு செயினும் பார்ப்பதற்கே கரடு முரடான தோற்றம் கொண்ட ஒருவன் உள்ளே நுழைந்தான். அவன் உள்ளே நுழைந்தவுடன் அந்த பாத்ரூம் சாராய நாற்றத்தால் நிரம்பியது. தட்டு தடுமாறி உள்ளே வந்தவனை பார்த்து ஸ்னேகாவுக்கு பயம் லேசாக பற்றிக் கொண்டது. பின் மெதுவாக தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, ஹலோ மிஸ்டர், இது லேடிஸ் பாத்ரூம், கொஞ்சம் கூட மேனஸ் இல்ல, வெளியே போங்க என்று ஸ்னேகா அந்த மொட்டை தலை ரவுடியை பார்த்து திட்டினாள். செம்ம போதையில் இருந்த அந்த ரவுடி கையில் சரக்கு பாட்டிலும் வெளியில் செல்லும் வழியை மறந்துவிட்டு அமர்ந்து கொண்டான். அவசரமாக கேபினை விட்டு வெளியே வந்த ஸ்னேகா கையில் மொபைல் போனை எடுத்து வர மறந்துவிட்டாள். இந்த மாதிரி நடக்கும் என்று அவள் நினைத்து பார்த்தாளா என்ன? சார் ப்ளீஸ், நான் வெளியில போற வழியில தான் நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, கொஞ்சம் எந்திரிச்சிங்கன்னா நான் அப்படியே போயிடுவேன் என ஸ்னேகா இந்த முறை அந்த ரவுடியிடம் அமைதியாக பேசினாள். பிரைவேட் கேபினை ஒட்டியிருக்கும் பாத்ரூமிற்கு யாரும் வரமாட்டார்கள். பிரைவேட் கேபினை வாடகைக்கு எடுத்த நபர்கள் மட்டுமே அந்த பாத்ரூமை உபயோகிக்க முடியும். அதனால் அங்கு எப்பொழுதும் கூட்டம் இருக்காது. அங்கு என்ன நடந்தாலும் வெளியில் யாருக்கும் தெரியாத அளவு அந்த பாத்ரூம் அமைக்கப்பட்டிருந்தது. பாத்ரூம் சுவரை ஒட்டியே மெதுவாக வெளியே நகர முயற்சித்தாள் ஸ்னேகா. பாத்ரூம் கதவுக்கும் அவனுக்கும் இடையே இருந்த சிறிய இடைவெளியில் எப்படியாவது நுழைந்து விடலாம் என்று நினைத்து மெதுவாக கால் எடுத்து வைத்தாள். அப்பொழுது போதையில் இருந்த அந்த மொட்டை ரவுடி திடீரென கண் விழித்தான். ஸ்னேகா செய்வதறியாது வேகமாக அந்த மொட்டை தலை ரவுடியை தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி ஓங்கி எத்தினாள். அவள் எத்தியதில் போதையில் இருந்த அந்த ரவுடி இரண்டு அடி தள்ளி போய் தட்டு தடுமாறி நின்றான். ஸ்னேகாவின் மேல் கோபப்படுவதற்கு பதிலாக,
பார்க்க சாதாரண ஆள் மாதிரி தான் இருக்க, ஆனால் என்ன ஒரு அடி, உன்னோட டேர்ன் முடிஞ்சிடுச்சு, இப்போ என்னோட டேர்ன்.
என்ற அந்த மொட்டைத்தலை ரவுடி ஸ்னேகாவை நோக்கி தட்டு தடுமாறி நடந்து சென்றான். அவன் தட்டு தடுமாறி வந்ததை பார்த்த ஸ்னேகா பயத்தில் அந்த இடத்திலேயே உறைந்து போய் நின்றாள்.